இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி கார்த்திகை மூன்றாம் நாள் அமாவாசையானது வருகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில புதிய புதிய மாற்றங்கள், புதிய புதிய திருப்பங்கள், என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன தீமைகள் காத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறத தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் தவறாமல் முன்னோர் வழிபாடு செய்வோங்க. ஒரு சில நேயர்கள் வந்து அதை கடைபிடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த முன்னோர் வழிபாடு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு பிடித்த படையலை போட்டு வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி முன்னோர் வழிபாடு செய்யறதுனால கண்டிப்பா முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இதனாலேயே இந்த அமாவாசை ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த அமாவாசை நாட்களில் பல நல்ல விஷயங்கள் கூட செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த நாளில் முன்னோருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுனால நம்ம தொடங்கக்கூடிய நல்ல விஷயங்களும் நமக்கு பாசிட்டிவான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருகின்றனர். இவங்க இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒன்றை ஒன்று சந்தித்து கொள்கின்றனர். இதனால பார்த்தீங்கன்னா அன்று முன்னோர் வந்து புண்ணிய லோகத்திலிருந்து பூமிக்கு வருவதாக சொல்லப்படுது. அதாவது அமாவாசை தினத்தன்று இந்த மாற்றத்தால் முன்னோர்கள் நமக்கு அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் பிதுர் தேவதைகள் முன்னோர்களை மனதார வழிபாடு செய்யறாங்க. இந்த அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை, புதிய தொழிலை நீங்க தொடங்கினால் நிச்சயமா இதன் மூலம் உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நற்காரியங்களை செய்வதனால் உங்களுக்கு எந்தவித தீங்கும் இந்த நாளில் ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் இந்த நாள் ரொம்பவே நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த அமாவாசை தினத்தில் எந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை என்று அன்னதானம் செய்யலாம். ஒவ்வொரு அமாவாசை அன்றும் உங்களால முடிந்த அளவு உணவை நீங்க அன்னதானமாக செய்யலாம். அதே போல பசு, காகம், நாய், பூனை இந்த மாதிரி இதர ஜீவராசிகளுக்கும் நீங்க அன்னம் அளிக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு கோடி புண்ணியம் இதனால வந்து சேரலாம். அமாவாசை பிது தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் இந்த மாதிரி விஷயத்தை செய்யும் பொழுது குல தெய்வம் இருக்கும் இடத்தில் செய்வது ரொம்பவே நல்லதுங்க.
முடியாதவர்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்தில் கூட நீங்க செய்யலாம். கோவில் குளங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே மனதார குல தெய்வத்தை நினைத்து செய்து கொள்ளலாம். அமாவாசை அன்று தலையில் எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாதுங்க. அதே போல தலையில் எண்ணெய் தடவவும் கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. புண்ணிய தலங்களில் நீங்க நீராடலாம், நதியில் கூட நீராடலாம். அமாவாசை அன்று காலை சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து இதை தீர்த்தமாக நீங்க தெளிக்கலாம். இதனால வீட்டில் உள்ள தோஷங்கள் நிச்சயமாக நீங்கிடும் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு இதுவரை நீங்க இந்த மாதிரி விஷயத்தை கடைபிடிக்கலைனாலும் பரவாயில்ல, இனி வரக்கூடிய அமாவாசை நாட்களில் நிச்சயமா இந்த வீடியோல சொல்லியிருக்க பலன்களை பின்பற்றி நீங்க கடைபிடிக்கலாம். இந்த மாதிரி செய்து வரும்போது கண்டிப்பா முன்னோருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறத பார்த்துட்டோம். இந்த அமாவாசைக்கு பிறகு ரிஷப ராசி நேயர்களுக்கு காத்திருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ரிஷப ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மற்றும் மிருக சீரிசம் ஒன்று இரண்டாம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த அமாவாசைக்கு பிறகு கிரக நிலைகள் ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி ஒரு சூழல்ல இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் இருக்கிறார். சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு இருக்கின்றனர். சோ கிரக நிலைகள் இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. சோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நேரத்தில் வீண் செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் உங்களுக்கு பிறக்கலாம். சமாளிக்கும் விதத்தில் உங்களுக்கு நல்ல வரவும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பயணங்கள் மூலம் அலைச்சல் உங்களுக்கு அதிருப்தி உண்டாகலாம். அடிக்கடி இந்த நேரத்தில் உங்களுக்கு பயணங்கள் செல்லக்கூடிய சூழல் கூட ஏற்படும். கனவுகளால் தொல்லை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சரியான நேரத்தில் தூங்க முடியாத சூழ்நிலை உருவாகலாம். அதாவது ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த நேரத்துல மனதுல அடிக்கடி குழப்பங்கள் ஏற்படுவதனால நல்ல தூக்கம் கூட உங்களுக்கு கெட்டு போகலாம். தூக்கமின்மை ஏற்பட்டாலே உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகரித்து தலைவலி இந்த மாதிரி உடல் ரீதியான தொந்தரவும் உங்களுக்கு ஏற்படும். அதனால இந்த நேரத்துல முடிந்த அளவுக்கு எந்த வித கவலை ஏற்பட்டாலும் எதையுமே மனதில் எடுத்துக்கொள்ளாமல் அதை தைரியமாக சமாளித்து நல்லபடியாக உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க.
மன நிம்மதி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க கவலை என்னதான் இருந்தாலும் அதை பெரிதாக நினைத்து கொள்ளாமல் செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம்.
அதே
போல உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ணம் சம்பந்தமான நோய் கூட உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபாரத்தை பார்க்கும் பொழுது ரிஷபராசினியர்களுக்கு பண தேவை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். கடன் விவகாரங்களில் கவனமாக செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது ஓய்வில்லாமல் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். இயந்திரம், நெருப்பு ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு அவசியம். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் சரியாக கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவு செய்ய வேண்டிய சூழல் ஏற்படலாம். உறவினர்களிடம் கவனம் அவசியம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மற்றவர்களின் வேலைக்காக அலையக்கூடிய சூழல் உருவாகலாம். அதே போல ரிஷபராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்க்கும் பொழுது கல்வியை தவிர மற்றவர்களில் கவனத்தை சிதற விடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதனால இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமாக இருப்பது அவசியம். வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். ரிஷப ராசியில அடுத்ததாக கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டக்கூடிய சூழலும் ஏற்படும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகலாம்.
கார்த்திகை
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறவும் மேல் படிப்பு படிக்கவும் நீங்க ஏதாவது முயற்சி செஞ்சீங்கன்னா இதன் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன் மட்டுமே கிடைக்க போகுது. அடுத்ததாக ரிஷபராசில ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது நீங்க எடுத்த காரியத்தை தைரியமாக உறுதியுடன் செயல்படுத்துவீங்க. வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கலாம். புதிய ஆடை அணிகலன்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். வீடு மனை வாங்க திட்டமிடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். எடுக்கும் காரியம் சிறிது முயற்சிக்கு பின் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கலாம். அடுத்ததாக ரிஷபராசில மிருகசீரிசம் ஒன்று இரண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது தொழில் வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பழைய பாக்கிகளை வசூலிப்பதற்கு அலைய வேண்டிய சூழல் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதலாக பணியாற்ற வேண்டிய சூழல் அமையப்போகுது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பணிகளை செய்து முடிக்க தேவையான வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். தேவையற்ற வார்த்தைகளை தவிர்ப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ இந்த நேரத்தில் ரிஷபராசினியர்கள் எந்த தெய்வ வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆண்டாள் தெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு அதீத நன்மையை ஏற்படுத்தும். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்துருப்போம். அதே போல் அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறதையும் பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.